அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் தாசன் எஸ் கண்ணன் பட்டாச்சார். நாராயண பிதாயஸ்ய மாதாச்சாரி ஹரிப்ரியா பிருக்பாதி முனியபுத்ரா தஸ்மை ஸ்ரீ விகனசே நமஹ. ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகுணோர்முனிமத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹ. ஆஸ்திக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். உலகமே போற்றும் பாராட்டும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 22/1/2024 திங்கட்கிழமை அன்று அயோத்தியில் ராமர் பிரதிஷ்டை, ராமர் கோவில் மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய சம்பிரோக்ஷணம் மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நாம் எல்லோருக்கும் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நன்னாள் அன்றைய தினம். ஏனென்றால் ராமர் அயோத்தியில் பிறந்து வளர்ந்து ராமராஜ்யம் என்று மலர்ந்து மக்கள் அநேக சௌக்கியங்களை அடைந்தார்கள். அதேபோல் இந்த பிரதிஷ்டைக்கு பிறகும் நம் நாட்டிலும் உலகத்திலும் எல்லோரும் சௌக்கியமாக ஆனந்தமாக எல்லா விதமான சௌபாக்கியத்தையும் அடைய வேண்டும் என்று அவரிடம் ராமரிடம் பிரார்த்தனை செய்து அவரை கொண்டாடுவோம். அந்த கும்பாபிஷேகத்தில் அன்று எங்கெங்கெல்லாம் ராமர் கோவில் இருக்கின்றதோ அங்கு சென்று அவரை பூஜைகள் செய்து கொண்டாடி கண்டு மகிழ்ந்து அவருடைய அனுகிரகத்தை பெறுவோம். நம்முடைய பாண்டிச்சேரி அருகே இருக்கக்கூடிய பஞ்சவடி கஷேத்திரத்தில் விஸ்வரூப ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி சன்னிதானத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய சீதா லட்சுமண ஹனுமத் சமேத ஸ்ரீ பட்டாபிஷேக ராமச்சந்திரமூர்த்திக்கும் அன்றைய தினம் விசேஷ பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. பக்தர்கள் அங்கும் வந்திருந்து எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை தரிசனம் செய்து அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறும்படியாகவும் பிரார்த்திக்கின்றோம். அப்பேற்பட்ட அந்த அயோத்தி ராமருக்காக ஒரு சமர்ப்பணம். ராகவனே அயோத்தியில் ராமா, ராகவனே அயோத்தியில் ராமா, ராகவனே அயோத்தியில் ராமன், ராகவனே அயோத்தியில் ராமன்.
குழந்தை ராமர் அயோத்தியில் ஜனனம் காண வேண்டும் உனை நான் ராம ராகவனே அயோத்தியில் ராம. குழந்தை ராமர் அயோத்தியில் ஜனனம் காண வேண்டும் உனை நான் ராம ராகவனே அயோத்தியில் ராம. கல்லான பெண் கூட உன்னாலே, கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே. ஜெகமே போற்றும் ஜெகமே போற்றும் அயோத்தியில் ராமா, ஜெகமே போற்றும் அயோத்தியில் ராமா, ஜெகமே போற்றும் அயோத்தியில் ராமா. ஆனந்தா அன்பைதா ராகவனே அயோத்தியில் ராமா. தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. அயோத்தியில் ராமா அயோத்தியில் ராமா ஜகத்தினை காப்பாய், அயோத்தியில் ராமா ஜகத்தினை காப்பாய், அயோத்தியில் ராமா ஜகத்தினை காப்பாய். ஆனந்தா அன்பைதா ராகவனே அயோத்தியில் ராமா. குழந்தை ராமர் அயோத்தியில் ஜனனம் காண வேண்டும் உனை நான் ராமா ராகவனே. அயோத்தியில் ராமா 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 ராமா. நமஸ்காரம்.